தமிழ்நாடு அரசின் டெல்லி பிரதிநிதி ஏ கே விஜயன் ஐயா அவர்கள் இந்த மண்டபத்திற்கு வருகை தந்துள்ளார். அனைவரும் சார்பாக, சங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
எடுத்து செல்வார். நிறைய கோரிக்கை வென்று தந்திருக்கிறார். இதையும் எடுத்து செல்வார் என்கிற ஒரு நம்பிக்கையில இந்த கோரிக்கை அண்ணனை முன்வைத்து இந்த தமிழ்நாடு தேவேந்திர குல மத்திய மாநில அரசு ஊழியர் சங்கம் ஏனென்று சொன்னால், எப்பொழுது முதலமைச்சர் அறிவித்தாரோ அடுத்த நிமிடமே அடுத்த நாளே கிட்டத்தட்ட ஐநூறு சுவரொட்டிகள் தமிழ்நாடு முழுவதும் ஒட்டப்பட்டது. திருவாரூர் மாவட்டத்தில் ஐநூறு ஒட்டப்பட்டது அண்ணனுடைய. அதே மாதிரி தூத்துக்குடி மாவட்டத்தில் அனைத்து மாவட்டங்களும் ஒட்டப்பட்டு அண்ணன் நம்மளுடைய முகமாக முதலமைச்சர் இருக்கிறார். எங்களை அழைத்து சென்று முதலமைச்சர் என்று சொல்வதற்கு இரண்டு நாட்களில் முயற்சி எடுத்து எங்களை முதலமைச்சர் சந்திக்க வைத்த ஒரே ஆற்றல் மிகு அண்ணன் ஏ கே எஸ் அவர்கள். இந்த நேரத்தில் உங்கள் வழியாக அண்ணனுக்கு நன்றி சொல்லி அண்ணன் அவர்கள் நமது சங்கத்தை வாழ்த்தி உரையாற்றுவார்கள். கிரீன்ல போட சொல்லுங்க. ஃபர்ஸ்ட்ல ஃபர்ஸ்ட்ல மேலே சரி உங்களோட வருகை அரசு விழாவாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். அந்த அறிவிப்புக்கு உரிய வழியில் நமக்கு பாடுபட்டு அதை கிடைக்க செய்த சோழமண்டலத்தினுடைய அடையாளம், ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர்களுடைய அடையாளமாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய நமது ஆருயிர் அண்ணன் ஏ கே எஸ் விஜயன் அவர்களையே சாரும் என்பது நேரத்தில் கூறிக்கொண்டு, இன்றைய தினம் தேனி மாவட்டத்தில் கல்வியாளர் குழு சார்பாக நடைபெற்ற அந்த பாராட்டு விழா கலந்து கொண்டு அண்ணன் அவர்கள் நமது வேண்டுகோளை ஏற்று தமிழ்நாடு தேவேந்திர குல மத்திய மாநில அரசு ஊழியர் சங்கம் பதினேழு இரண்டாயிரத்தி இருபது தேனி மாவட்டத்தினுடைய பொதுக்குழுவில் நடைபெறுகிற நேரத்தில் அண்ணன் அவர்களை வேண்டுகோள் விடுத்து இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்க அழைத்தோம். ஆகவே கடுமையான சூழலிலும் இந்த நேரத்தில் கலந்து கொண்டு நமக்கு மிகப்பெரிய பெருமையை தந்திருக்கக்கூடிய நமது நெஞ்சமிழந்திருக்கக்கூடிய நமது காவல் தெய்வ அண்ணன் ஏ கே எஸ் அவர்களுக்கு சங்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அருமை அண்ணன் விருதுநகர் மாவட்டத்தினுடைய வட்டாட்சியர் அண்ணன் நடராஜன் அவர்கள் சால்வை அணிந்து சிறப்பு செய்கிறார். அதனைத் தொடர்ந்து மாநில மகளிர் அணி தலைவி சகோதரி மீனா அவர்கள் சால்வை அணிந்து அண்ணனுக்கு மகளிர் ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர் மகளிர் சார்பாக சால்வை அணிந்து சிறப்பு செய்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து தேவேந்திர குல மத்திய மாநில சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் தென்காசி சு செல்லதுரை அவர்கள் முதல் அண்ணனுக்கு சால்வை அணிந்து சிறப்பு செய்கிறார்கள். கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க, போடுங்க, சிறப்பு செய்கிறார்கள். திருவாரூர் மாவட்ட தலைவர் அண்ணன் செந்தில்குமார் அவர்களும் அண்ணன் அவர்களுக்கு தம்பி ஜெயசங்கர் அவர்கள் சால்வை அணிந்து சிறப்பு செய்கிறார். கெங்குவார்பட்டியினுடைய சேர்மன் அவர்கள் இப்பொழுது அண்ணனுக்கு சால்வை அணிந்து சிறப்பு செய்கிறார். ஜனவரி மாதம் தம்பி விஜய் அவர்கள் திருமண விழா அண்ணன் தலைமையில் நடைபெறுகிறது. தம்பி அவர்கள் அண்ணனுக்கு சால்வை அணிந்து சிறப்பு செய்கிறார்.
தம்பி ஈஸ்வரன் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார். மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் துணை வட்டாட்சியர் கோவிந்தராஜ் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார். அண்ணன் என் பாண்டி அவர்கள் மாவட்ட தலைவர்.
உரிய உதவி செயற்பொறியாளர் சகோதரர் ஜெயச்சந்திரன் அவர்களே, முன்னிலையேற்று சிறப்பித்திருக்கிற உதவி வேளாண்மை இயக்குனர் அன்பிற்குரிய சகோதரர் பாண்டி அவர்களே, இந்த சங்கத்தை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய தம்பி முனைவர் ரமேஷ்குமார் அவர்களே, நிகழ்ச்சியில் சிறப்பாக பங்கேற்று சிறப்பித்திருக்கிற அன்பிற்குரிய பத்ராஜ் அவர்களே, தமிழ்ச்செல்வி சவுந்தரபாண்டியன் அவர்களே, கீதா சசி வந்துட்டு இருக்கிறார், முத்துவேல் அவர்களே, திருப்பதி அவர்களே, ராஜேந்திர சோழன் அவர்களே, சாமிக்கண்ணு அவர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய சங்கம் மிக சிறப்பாக நிகழ்காலத்தில் மிக சிறப்பாக செயல்படுவது குறித்து முதலில் மட்டற்ற மகிழ்ச்சியை தெரிவித்துக் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். இந்த சங்கம் இன்னும் வலுவோடு இருப்பதற்கு, அனைவரும் ஒற்றுமையோடு இருப்பதற்கு என்னுடைய விழைவை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பிற்குரிய தம்பி ரமேஷ் அவர்கள் ஏற்பாட்டில் தொடர்ந்து இந்த சங்கம் வலுவான சங்கமாக மாற்றிடுவதற்கு உங்கள் வீட்டு பிள்ளை என்கிற உரிமையோடு என்னால் இயன்றவற்றை நிறைவேற்றி தருவேன் என்ற உறுதி. அதே நேரத்தில் அரசு ஊழியர்களுக்கு இருக்கிற சிரமங்கள் அதையெல்லாம் தம்பி ரமேஷ் அவர்கள் தனி கவனம் கொண்டு ஆங்காங்கு சென்று அவர்களுடைய இடத்திற்கே சென்று அது பணிகளை நிறைவாக ஆற்றி கொடுக்க வேண்டும். அப்படிதான் நம்ம சங்கம் இன்னும் சிறப்பாக பெருமை தரத்தக்க வகையிலே அமையும் என்பதை தெரிவித்து, அப்படி இடர்பாடுகள் வருகிற நேரத்தில் அண்ணனை அழைத்தால் நிச்சயமாக உடனடியாக அரசு ஊழியர்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா சமுதாயத்தில் அத்தனை பேருக்கும் சிரமங்கள் இருக்கிறது. இது உங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களுக்கு மட்டும் இல்லை, அத்தனை சம சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கும் ஆங்காங்கு பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கிறது. அந்த பிரச்சனைகளை எப்படி அணுகுவது, எப்படி பூர்த்தி செய்து கொடுப்பது, அதே போல் நாம் இருக்கிற காலத்தில், பொறுப்பில் இருக்கிற காலத்தில் நம்மை சேர்ந்திருக்கிற நம்ம சமுதாய சகோதரர்களுக்கு எந்த அளவிற்கு உதவி செய்ய முடியுமோ அந்த அளவிற்கு முறையாக நாம் முறையாக தவறுதலாக செய்துவிட வேண்டியதில்லை. தாசில்தாரெல்லாம் தப்பாக பண்ணிவிட்டு அவ்வளோதான், சிக்கலாக போகும். அந்த வகையில் நீங்கள் முழுமையாக அந்த பணிகளை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டு வாழ்த்துகிறேன். தொடர்ந்து உங்களுடைய மாநில செயற்குழு கூட்டத்தில் நான் பங்கேற்கிறேன் என்ற உறுதியோடு கோரிக்கைகளாக திருப்பதிக்கு செல்ல வேண்டும். நிச்சயமாக நம்முடைய அரசு ஊழியர்கள் அனைவரும் இந்த சந்திப்போம் என்று கூறி சகோதர சகோதரிகளுக்கு மீண்டும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.
அண்ணனுக்கு ஒரு வேண்டுகோள், கண்டிப்பா எங்களுக்கு பட்டியல் வெளியேற்றம் வேணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய முழு மூச்சு. அது உங்களால் முடியுங்கிற அளவு எங்களுக்கு செய்து தருமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பட்டியல் வெளியேற்றமே எங்களுடைய முழு மூச்சாக நாங்கள் நினைக்கிறோம். அண்ணன் அவர்கள் கண்டிப்பா அதை செய்து கொடுப்பீங்கன்னு நினைக்கிறோம். ரொம்ப நன்றி.
இந்த சங்கம் அண்ணனுக்கு துணையா இருக்கும்.
அன்பிற்குரிய சகோதரி அவர்களுடைய கோரிக்கையை நிச்சயமாக நிறைவேற்றுவதற்கு அரசு எந்த அளவுக்கு முயலுமோ அந்த, ஏன்னா ரெண்டு ஏன்னா உங்க மற்றவங்கள்ட்ட சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. இப்போ அது ஒரு கமிட்டியை போட்டு அந்த கமிட்டி கொடுத்த ரிப்போர்ட்டில் நம்மாலே பாதி பேர் வேணுங்கிறா, பாதி பேர் வேண்டாங்க. அதனால் அது அப்படியே நீர் பூத்த நெருப்பாக இருக்குது. நிச்சயமாக உங்களுடைய நியாயமான எண்ணத்தை நிறைவேற்றுவதற்கு நான் உறுதுணையாக இருப்பேன்.